வணக்கம். pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர். வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு சங்கரன்கோயில், வாசுதேவநல்லூர், கடையநல்லூர் தொகுதியின் தேர்தல் சிறப்பு செயலாளராக என்னை நியமித்த pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் நிறுவன தலைவர் KN Isakkiraja thevar அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மிகப்பெரிய பொறுப்பை எனக்கு கொடுத்த KN Isakkiraja தேவருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பொறுப்பு கிடைக்க என்னோடு உழைத்த pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மூன்று தொகுதியில் உள்ள pmt நிர்வாகிகளுக்கு என்னுடைய கோரிக்கை, மூன்று தொகுதிகளில் உள்ள முக்குலத்தோர் மக்கள் அதிகமாக வாழக்கூடிய கிராமங்களில் தேவரின உணர்வாளர்களையும் நாட்டாமையும் நீங்கள் நேரடியாக சந்தித்து நமது அமைப்பில் இணைய நீங்கள் வலியுறுத்தணும். அவங்களுக்கான பிரச்சனைகள் அனைத்தையும் கேட்டு அதுக்கான தீர்வையும் அவங்க மூலமாக பேசலாம். நான் வர்றதுக்கு முன்னாடி எந்தெந்த கிராமங்களில் நாம் திண்ணை பிரச்சாரம் பண்ண போகிறோம், எந்தெந்த ஊருக்கு நாம் போகணும் அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட்டை நீங்கள் ரெடி பண்ணி வைங்க. மேலும் இனிமேல் நமது pmt அமைப்பு சார்பாக எந்த ஒரு ஃப்ளெக்ஸ் அடித்தாலோ வால் போஸ்ட் அடித்தாலோ அதில் உறவுகள் தொடர்பு கொள்ள அப்படின்னு சொல்லி உங்களுடைய கான்டாக்ட் நம்பரை நீங்கள் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய நிறுவன தலைவரை பற்றி எல்லா கிராமங்களிலும் தெரியுது. ஆனால் யாரை சந்தித்து நம்ம இந்த அமைப்பில் இணையிறது அப்படிங்கிறது தெரியாமல் மக்கள் குழம்பி போயிருக்காங்க. அது விவரம் நாம் நம்மளுடைய தொடர்பு எண்ணை போடும்போது நிச்சயம் அவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த வருகிற election இல் இந்த மூன்று தொகுதிகளில் உள்ள pmt நிர்வாகிகள் அனைவரும் நான் உங்களை சந்திக்க வருவதற்கு முன்பாக அந்தந்த தொகுதியில் உள்ள கிராமங்களில் அடிப்படை வசதிகள் என்னென்ன பிரச்சனை இருக்குது என்பதை எழுத்துப்பூர்வமாகவோ நேரடியாகவோ மக்களை சந்தித்து ஒரு டேட்டா கலெக்ட் பண்ணி வைங்க. நாம் நிச்சயம் அதற்கான தீர்வை மனுக்கள் அனுப்பியோ சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை நேரடியாக சந்தித்தோ நாம் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தீர்வை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். வாரம் ஒரு முறை அனைத்து நிர்வாகிகளையும் ஒரு தொகுதியில் வாரியாக நான் சந்திக்க அந்தந்த ஒன்றியத்தில் உள்ள நிர்வாகிகள் அனைவருமே என்னோடு ஒத்துழைப்பு கொடுத்து என்னோடு பயணிக்க உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். திராவிட கட்சிகள் அனைத்துமே நம்மளை திரும்பி பார்க்கக்கூடிய அளவில் நம்மளுடைய செயல்பாடு இருக்கணும். pmt என்ன சொல்லுதோ அங்கே தான் அந்த ஓட்டு வங்கி. pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் நிறுவன தலைவர் யாரை கைகாட்டுதாரோ அவருக்கே நம்ம ஓட்டு அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் உங்களுடைய உழைப்பை ஈடுபடணும். என்னுடைய கோரிக்கையை அதை வச்சுக்கிட்டது.